ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் மணி சார்.
எப்படி இருக்கீங்க ஐயா?
சிறப்பாக இருக்கு, நலமா இருக்கு.
சூப்பர் ஐயா. ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த ஒரு வீடியோ பற்றி பேச போறோம். கேது 12 பாவங்கள் இருந்த பலன்களை பத்தி பார்த்துடலாங்க ஐயா. கேதுவை பத்தி உங்க புரிதல்ல இருக்கிற விஷயத்தை நம்ம நேயர்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாக சொல்லிடுவோம். கேது ஞானகாரகன்.
காரகன்.
mesham, simmam, dhanusu இந்த ட்ரையாங்கல்ல நட்சத்திரமாக வீற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிளானட். அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரம் கேதுவுக்குரிய நட்சத்திரம்.
ம்
நம்பர்ல 7ஆம் நம்பர், கிழமைகள்ல செவ்வாய். இதெல்லாம் கேதுவனுடைய ஆளுமை. தானியங்கள்ல கொள்ளு, கொள்ளு தான் கேது.
ம் ம்
கலர்ல வந்து பல வர்ணம், ரெட்டையும் எடுத்துக்கலாம் ஒரு ஸ்பெசிஃபிக்கா பல வர்ணம், ரெட்டு ஆரஞ்சு கலர்ந்து ஒரு மாதிரியா இருந்தால் அதையும் நம்ம கேதுக்குள்ள கொண்டு வந்துக்கலாம்.
ம் ம்
ஆனா பல வர்ணம் தான் கேதுவுக்கான கலர்கள்.
கேது.
நிறைய கலரா போட்டிருப்பாங்கல்ல ட்ரெஸ்ஸு, இது வந்து கேதுவோட ஆளுமை.
ஆமாம் ஆமாங்க ஐயா.
கேது தாங்கிய ஞானகாரகன். நம்ம இப்போ பரிகார வகுப்புல கூட கடைசியா உங்களுக்கு கேதுவுனால தான் தீர்வுனே நம்ம எடுத்தோம் கிளாஸ்.
ம்
ஏன் தீர்வு, எப்படி தீர்வுங்கிறத சொல்லி கொடுத்ததுல வந்திருந்தவங்களெல்லாம் அசந்தே போயிட்டாங்க. பா, கேதுவுக்கு இப்படி ஒரு ஹிஸ்டரியா, இப்படி ஒரு புராணமா, கேதுவுனால் இதையெல்லாம் தீர்க்க முடியுமா? ஏன்னா ஞானம் சார், ஞானத்தை கொடுத்துருவான் சார் கேது. ஞானத்தை கொடுத்துட்டான்னா நமக்கு எதுவுமே தேவையில்லை. பட்டினிக்கு தீனி கெட்ட பின்பே ஞானின்ட்டான் கண்ணதாசன், அப்படிதான் எழுதியிருப்பார்.
ம்
அப்போ ஒருத்தன் கெட்டு போறான்னா அவனுக்கு அப்போ உடனே ஞானம் கிடைச்சிரும். அப்ப கேது என்ன பண்ணுவான்? அதனாலதான் கேது போல் கெடுப்பான் இல்லைங்கிறான்.
கெடுப்பார் இல்லை.
உன்னோட விஷயத்த உனக்கு உணர வைக்கிறதுக்காகத்தான் அந்த சப்ஜெக்ட் அவன் கெடுக்கிறான். கெடுத்ததுக்கு அப்புறம் உனக்கு ஞானம் பிறந்துரும். மறுபடியும் போய் பணத்தை போட்டு லாக் ஆவியா? ஆக மாட்டேன். பேராசைப்படுவியா? பட மாட்டேன். இடம் வாங்கி சிக்கல்ல மாட்டிக்குவியா? பட மாட்டேன். ஏன்னா உனக்கு ஞானம் பிறந்துரும். அப்ப ஞானம் பிறந்துட்டாலே ஒரு மனுஷன் வாழ்ந்துடலாம். அப்படி இந்த கேது 12 கட்டத்தில் இருக்கு, mesham முதல் meenam வரை.
ம் மீன முறை.
இவங்களுக்கு என்னென்னமெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
இப்போ லக்னத்திலே கேது இருக்குன்னா என்ன மாதிரி பலன்?
லக்னம்ங்கிறத விட மேசத்திலிருந்து, மேசமாவே நம்ம லக்னமாவே வச்சுக்குவோம்.
ம் சிறப்புங்க ஐயா.
மேசத்துல கேது, rishabத்துல கேது, mithunam த்துல கேது, அப்படியே போகும்.
ம் சரிங்க.
அப்ப அவங்களுக்கு எங்க கேது இருந்தாலும் கவர் ஆயிரும். அவங்க என்ன லக்னமா இருந்தாலும் கேது எங்க இருந்தாலும் அவங்களுக்கு கவர் ஆயிரும்.
சிறப்புங்க.
அப்ப கேதுவை பத்தி அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும்.
ம்
அப்ப கேதுவை நம்ம சிறப்பாக பார்த்துருவோம். இது குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும், ஆண் பெண் யாருனாலும் சரி, கேது பொருந்தும்.
கண்டிப்பாங்க.
மேசத்தில் கேது ஆன்மீகம், அடமண்ட், பிடிவாதம், தான் நான் என்கிற எண்ணம், கர்வம், கௌரவம், ரொம்ப ரோஷம், வைராக்கியம், இதெல்லாம் கேதுவுக்கு மேசத்துல இருந்தா இருக்கும். மேசத்துல கேது நட்சத்திரமே இருக்கு, அது செவ்வாயோட வீடு.
ம்
அப்ப எப்படி இருப்பாங்க?
ரக்கடா இருக்கும்.
ஆமா, இவங்களுக்கு ஒரு அறுவை சிகிச்சை, ஏதாவது சின்னதாக கீறல், தையல், நெருப்பு காயம், சுடுதண்ணி மேலே பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு, பற்கள் பிரச்சனை, கண் பிரச்சனை, தலைவலி, ஸ்கின் தொந்தரவு, ஜாயிண்ட் பெயின், இது மாதிரியெல்லாம் வரும். அங்கே சூரியன் உச்சமாகிற வீடு. அரசாங்கம் அரசியலில் புகழ் பெறறக்கும் மேசக்கேது ரொம்ப முக்கியம். அரசாங்கம் அரசியலில் புகழ் பெறுவதற்கும் மேசக்கேது மிக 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 முக்கியம்.
அரசியல்.
அப்ப கேது வந்து ஒரு பெரிய பலமான ஒரு அமைப்பு. மேசத்துல கேது இருந்தா தலைமை பதவி உண்டு, ஆன்மீகம் உண்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ சாதிப்பீங்க. உங்களுக்கு சமுதாயத்தில் அந்தஸ்து, கௌரவம், புகழ் கிடைத்தே தீரும். நீங்க முதன்மையாக இருக்க விரும்புவீர்கள். யாரிடத்திலும் அடிபணிந்து வாழ விரும்பாதவர்கள் மேசத்தில் உள்ள கேது. மேசத்தில் உள்ள கேதுவிற்கு பிள்ளையார்பட்டி வழிபாடும் மதுரையில் இருக்கிற முக்குருணி விநாயகர் வழிபாடும் தலை சிறந்த வழிபாடாக இருக்கும். மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள முக்குருணி விநாயகர் இருப்பார், அதுவும் தலை சிறந்த பரிகாரமா இருக்கும்.
ம்.
அப்ப எல்லாருக்கும் பரிகாரம் கேட்கக்கூடாது, எனக்கு தோணும் போது நான் சொல்றேன், அவ்வளவுதான். நம்ம கேதுவோட சூழ்நிலை இதுதான். இப்படி இருந்தா பலம், ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
சிறப்பு. அடுத்து ரிஷபத்தில் கேதுங்கய்யா.
ரிஷபத்தில் கேது காலச்சக்கரத்துக்கு 2ஆம் இடம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம்.
ம்.
இவங்க பிறந்த உடனே 2 வயசு வரைக்கும் கடுமையான கஷ்டம் இருக்கும் உங்க குடும்பத்துல.
ம்.
போராடிதான் மேலே வர முடியும். யாருக்காவது பணம் கொடுக்கல் வாங்கல் கொடுத்தாங்கன்னா வாங்க முடியாது, பிரச்சனையாகும், போராட்டம் நடக்கும். இவங்க முதல் சொத்தோ முதல் வாகனமோ விரயமாகும், பிரச்சனை இல்லாம வாழ முடியாது. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இல்லைன்னா சிக்கல்கள் வரும். ஒரு சர்ஜரி ஆகுது, உணவு பழக்க வழக்கத்தால பிரச்சனை ஆகுது, மன அழுத்தம் ஆகுதுன்னா ரிஷபக்கேது. இவங்க எங்கேயாவது கொண்டு கொண்டு பணத்தை லாக் பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு ஃபண்டு ஃப்ளோ ஆகுது பாத்தீங்களா, அது போராட்டமாவே இருக்கும், நெருக்கடியாவே இருக்கும்.
ம்.
இவங்க தாயார் இருந்தாங்கன்னா உடல் பாதிப்பு இருக்கும், நாய்க்கடி உண்டு. என்னது?
நாய்க்கடி.
பல் பட்டுருச்சு, நாய் கடிச்சிருச்சு, ஓணான் கடிச்சிருச்சு, உடக்காயின்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல, எலி கடிச்சு வச்சிருச்சு, ஏதோ ஒரு பல் பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு நெருக்கடி இருக்கும் ரிஷபத்துல.
ம். ஆமா ஆமா.
இவங்களுக்கு ஸ்கின் தொந்தரவு, சளி, அலர்ஜி, பல் பிரச்சனை இதெல்லாம் எட்டி பார்க்கும் ரிஷபக்கேது. இவங்க பேச்சுனாலதான் எல்லாத்தையுமே கெடுத்துக்குவாங்க. அவசரமா பேசுறது, பதட்டமா பேசுறது, படபடப்பா பேசுறது, வேகமா பேசுறது, வெறி கொண்டு பேசுறது, பேசி எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டு ஐயோ நம்ம தப்பா பேசிட்டுமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. இதெல்லாம் ரிஷபக்கேதுவின் வேலை.
அடுத்து மிதுன கேதுங்கய்யா.
மிதுனக்கேது புதன் வீட்டில் கேது.
ம்.
அப்ப இவங்களுக்கு லாயர், ஜட்ஜு இது மாதிரி சூப்பரா கேட்கும். இவங்க இந்த துறையில் இருந்தாங்கனாலே ஜெயிச்சிருவாங்க. அப்புறம் கணிதத்தில் வல்லவர்கள்.
ம்.
உபஜயஸ்தான கேது, 3ஆம் இட கேது. இளைய சகோதர சகோதரிகளால் மன உளைச்சல் உண்டு, வந்தே தீரும். அதே போல இவங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இடம் மாறி குடியிருப்பாங்க, இடம் மாறி புகழடைவாங்க.
இடம் மாறி வெற்றி அடைவாங்க. இவங்க பக்கத்துல வீட்டுக்கு பக்கத்துல டாக்டர், வக்கீல், இன்ஜினியர், மெடிசன் சம்பந்தப்பட்டவங்க குடியிருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. குடும்பத்திலே கூட யாராவது இருக்கலாம். mithunam இருக்கிற கேது, mithunam இருக்கிற கேது வந்து அறிவு, ஞானம், பேராற்றல் அதிகம். இந்த கல்விக்காக இடம் மாறியது, ஊர் விட்டு ஊர் போனது, வேற ஊர்ல போய் படிச்சது, இதெல்லாம் மிதுன கேது. mithunam அப்படிங்கிறதே 3ஆம் இடம்.
ம்.
அப்ப இளைய சகோதர சகோதரிகளால் மனக்கசப்பு. எந்த டாக்குமெண்ட், எந்த ரெக்கார்டு ஒர்க் எடுத்தாலும் பிரச்சனை, வில்லங்கம், நெருக்கடி வராம போகாது. இதெல்லாம் பார்த்துருக்கு. ஏன் இவங்க அப்பாவுமே ஆன்மீகவாதியா இருப்பார், இவங்க பாட்டனாருமே ஆன்மீகவாதியா இருப்பாங்க, இவங்கெல்லாம் கோயில் கட்டின குடும்பமா கூட இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு.
ஐயா அடுத்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் கேது.
kadagam காலச்சக்கரத்துக்கு 4ஆம் இடம்.
ம்.
குரு வந்து உச்சமாகிற வீடு. யாருக்கு கடகத்துல கேது இருந்தாலும் உங்க வளர்ச்சி, உங்க உயரம் எவ்வளவோ அதுக்கு ஈக்குவலான கடன் இல்லாம வாழவே முடியாது.
ம்.
கொஞ்சமாவது அதுக்கு ஈக்குவலா கடன் இருக்கும். வட்டி கட்டுறேன், நகை அடமானத்துக்கு போயிடுச்சு, கடன் இருக்குங்கிற வாழ்க்கை வாழாம இருக்கவே முடியாது. இவர்களுக்கு அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்கச்சி உறவு, பங்காளி உறவு சிறப்பில்லை. வீடு கட்டினா வாஸ்து தோஸ்தான தான் வீடு கட்டி வாழ முடியும். ஒரு போராட்டத்தை கொடுக்காமல் இந்த கடகக்கேது போகாது. இவங்க அம்மாவே கோவப்படுவாங்க, ஆன்மீகத்தில் இருப்பாங்க, சட்டம் பேசுவாங்க, இப்படித்தான் இருப்பாங்க. அப்படி இல்லாம இவங்க வாழ முடியாது. கடகத்தில் கேது இருப்பவர்கள் தொழிலில் போராடி போராடி சலித்து போவார்கள். இடையில படிப்பு பிரேக் ஆகும், படிப்பு இடமாற வைக்கும், ஒன்றுக்கு மேற்பட்ட காதலை கொடுத்துரும், நெருக்கடியை கொடுக்காம போகாது கடகத்தில் இருக்கிற கேது. ஏன் தாய்மாமனே பொருளாதாரத்தை எல்லாம் இழந்துருவார் கடகத்தில் இருக்கிற கேது. இவங்களே குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு பொருளாதாரத்தை இழந்து சிக்கல்ல சிக்கி மேலே வரணும் கடகத்தில் இருக்கிற கேது. கடகத்தில் இருக்கிற கேது கணவன் மனைவியிடையே ஒற்றுமையை குறைக்கும், மன அமைதியை கெடுக்கும். இவங்க கடன் இல்லாம வாழவே முடியாது. ஆனா கடகத்தில் இருக்கிற கேதுக்கு சித்தர்கள் வழிபாடு, ஞானிகள் வழிபாடெல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா டாப்புக்கு போயிடுவாங்க. கடக கேது பக்கத்திலேயே கோயில் இருக்கிறது, சந்துக்குள்ள குடியிருக்கிறேன்னு சொல்றது, 2 சந்து 3 சந்து கட்டடிச்சு அடிச்சு அப்படி போய் போய் உள்ள போறது, வீட்டுக்குள்ள போய் குடியிருக்கிறேன்னு சொல்றதெல்லாம் கடக கேது. அவங்க அப்படித்தான் வாழ முடியுது, வேற வழி இல்லை, அப்படிதான் வாழ்றாங்க அப்படி சொல்லுது.
அடுத்து பார்த்தீங்கன்னா simmam இருக்கக்கூடிய கேது.
சாணக்கிய கேது, சாமர்த்திய கேது, சாதுர்த்தியமான கேது.
கேது.
simmam கேது இருந்துச்சுன்னா அந்த பொருளை பொழைச்சிக்கும், ஜெயிச்சுக்கும், கவலையே பட வேண்டாம். கோயில் கட்டுற வேலை, திருப்பணிகள், நிறைய ஃபெமிலியர் ஆகிறது, அரசியல்வாதிகளோட தொடர்பு, அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலையில் இருக்கிறது, நிறைய பேர்த்த ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது, நல்ல பழக்க வழக்கம், சமுதாயத்தில் புகழ், மரியாதை, கௌரவம். ஒரு முடிவெடுக்கும் போது பிளான் பண்ணி அந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி முன்னாடி நின்று முடிவெடுக்கிறது, இதெல்லாம் சிம்மக்கேதுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி. இதெல்லாம் சூப்பராக வேலை செய்யும் இந்த சிம்மக்கேது. குகைக்குள்ள இருக்கிற கோயில்கள் வழிபாடு சிறப்பு. உதாரணத்துக்கு பிள்ளையார்பட்டி விநாயகர், நாமக்கல் நரசிம்மர், இதெல்லாம் டாப்பா வேலை செய்யும்.
ம்.
குகை கோயில் வழிபாடு சிம்மத்தில் இருக்கின்ற கேதுவிற்கு அற்புதமாக வேலை செய்யும். இந்த சிம்மத்தில் இருக்கிற கேது வேற டாப். ஆனா இவங்களுக்கு தந்தையாரோட கருத்து வேறுபாடு வந்தே தீரும். தந்தையாரால நிம்மதி இருக்கவே இருக்காது 5ல கேது இருந்தா. இல்ல தந்தையாருக்கு வளர்ச்சி இருக்காது, போராடிக்கிட்டே இருப்பார். என்ன வாழ்க்கை சார், கடன் கடன், வட்டி வட்டி, இல்லை எங்களுக்குள்ள உறவுகளுக்குள்ள கசப்பு சரியில்லை, என்னமோ வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற வாழ்க்கை 5ல் இருக்கிற கேது. இதெல்லாமே நம்ம ஒரு ஒரு வரி ரெண்டு ரெண்டு வரி தான் சொல்லிட்டு இருக்கிறோம், டீப்பா இல்லை. 12க்கும் முக்கியமான பலன், பொதுவான பலன்களை நம்ம சொல்லிட்டோம்.
சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம், அதாவது kanni, kanni யில் கேது.
சரிங்களா? 6ஆம் இட கேது இவர்களுக்கு கடன், நோய், வழக்கு, எதிரி, பகை, சர்ஜரி, பல் பிரச்சனை, கண் பிரச்சனை ஏதோ எட்டி பார்க்கும். குடும்பத்தில் லேட்டாக பேசினவங்க, திக்கி பேசினவங்க, பல் பிரச்சனை உடையவங்க, பல்லு சொத்தை, கூச்சம், டிஸ்டர்ப்பு இதெல்லாம் இருக்கிறது. 6ஆம் இடம் என்பது உணவு பழக்க வழக்கம். 6ஆம் இடம் என்பது கோபம். 6ஆம் இடம் என்பது பிடிவாதம். 6ஆம் இடம் என்பது எதிரி, பகை. இதெல்லாம் இவங்களுக்கு ஈஸியாக உருவாயிடும். நல்ல க்ளோஸா இருப்பாங்க. உறவுகளுக்குள்ளேயே பாருங்க, எங்க பெரியப்பா பொண்ணு பேசல, எங்க சித்தப்பா பையன் பேசல, எங்க மாமன் பையன் பகையாயிட்டான், இப்படி உறவுகளுக்குள்ளே பகை பண்ணி வேடிக்கை பார்க்கறது 6ஆம் இட கேது. இவங்களுக்கு தேவையில்லாத வம்பு வழக்குகள், நெருக்கடிகள் தேடி வரும். 6ஆம் இடத்துல கேது இருக்கிறவங்க ஜாக்கிரதையா இருக்கணும். kanni யில் கேது இருக்கிறவங்க குறிப்பா ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் வருவதற்கு வாய்ப்பு. படிக்கிற காலத்துல ஜாக்கிரதையா இல்லைன்னா டிஸ்டர்ப் பண்ணி விட்டுரும், கவனமா இருக்கணும். அதே சமயம் இவங்க தாயாருக்கு சர்ஜரி, சதாகாலம் உடல் உபத்திரவம், பிரச்சனை, தாயாரின் சொத்துக்களில் வில்லங்கம், தாயாதி வர்க்கத்தில் இருக்கிற ஆண்கள் இருக்காங்க, அவங்க எல்லாமே கஷ்டப்படுற வாழ்க்கை, இதெல்லாம் kanni யில் இருக்கிற கேது. இதெல்லாம் நீங்க எடுத்து பாருங்க, செக் பண்ணி பாருங்க, அக்யூரேட்டா இருக்கும். அம்மா வழியில் இருக்கிற ஆண்கள் பாருங்க, யாருமே சிறப்பா இல்லைங்க, போராடாத ஆளுகளே இல்லைங்க. நெருக்கடியோட தான் நான் பயணம் பண்றேன்னு சொல்றவங்க kanni கேது.
அடுத்து 7ஆம் பாவம், அதாவது துலாத்தில் இருக்கக்கூடிய கேது.
thulam கேது. thulam கேது வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கல்யாண வாழ்க்கையில கசப்புகள் வராம பாத்துக்கணும். ஹெல்த் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா யூரினரி பிரச்சனை வராம, வயிறு பிரச்சனை வராம, பேக் பெயின் வராம, தொந்தரவு இல்லாம நல்ல மருத்துவம் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. 7ஆம் இடத்துல கேது இருந்தா பார்ட்னர், நண்பர்கள், இரண்டாவது குழந்தை, இவர்களால் இவர்களுக்கு கடுமையான மன உளைச்சல் உண்டு. அந்த துலாம்ல கேது இருந்தா, துலாம்ல கேது இருக்குதுன்னா அவங்களுக்கு இவங்க அப்பா பரம்பரையில 2 கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்க. இவங்க அப்பா தந்தையார் வர்க்கத்துல கோயில் கட்டினவங்க இருப்பாங்க. ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் மாதிரி இடம் மாறி போனவங்க இருப்பாங்க. துலாமல கேது இருந்தா. இதெல்லாம் நம்ம சொல்லலாம்.
அடுத்து viruchigam கேதுங்கய்யா.
viruchigam காலச்சக்கரத்துக்கு 8வது இடம்.
8.
விருச்சிக வீட்டுல கேது இருந்தா புத்திர பாக்கியம் தடை, புத்திரத்தில் பிரச்சனை, குழந்தைகளால் போராட்டம், குழந்தைகளால் மன உளைச்சல் கண்டிப்பா உண்டு. இவங்களுக்கு சர்ஜரி, வயிறு பிரச்சனை, இந்த மாதிரி டிஸ்டர்ப் எல்லாம் எட்டிப்பாங்க. கண் பிரச்சனை, பல் பிரச்சனை வரும். பொருளாதாரத்தை ஏமாந்தவங்க, ஸ்கின் தொந்தரவு உடையவங்க, அந்த விருச்சிக கேது இதெல்லாம் இருக்கும். விருச்சிகத்துல கேது இருக்கிறவங்க பேராசைப்பட்டு தொழில போட்டா காணாம பண்ணி போடும். பணத்தை லாக் பண்ணிட்டு சுத்துறதெல்லாம் விருச்சிக கேது தான்.
ம்.
பேராசைப்பட்டு பணத்தை போட்டுட்டு மாட்டிக்கிட்டு ஐயோ என் லைஃபே போச்சேன்னு சொல்றதெல்லாம் விருச்சிக கேது தான். இவங்கெல்லாம் ஜாக்கிரதையா இல்லைன்னா பெரிய பிரச்சனையில போய் மாட்டிக்குவாங்க. முன்கோபத்தால அழிஞ்சிரும், உறவுகள் போயிடும், நண்பர்கள் போயிடுவாங்க. திடீர் விபத்தை சந்திக்கிறதெல்லாம் விருச்சிக கேது தான்.
சரி சரி.
கவனமா இருக்கும். இவங்க பரம்பரையில யாராவது மருத்துவமனையிலேயே இறந்தவங்க இருப்பாங்க.
ம்.
மருத்துவமனையில இறந்து மாய்ச்சுரி போய் வந்தவங்க இருப்பாங்க. விருச்சிகத்தில் கேது இருக்கு. இவங்களுக்கு நாய்க்கடி, விஷக்கடி, பூச்சிக்கடி, தோல் அலர்ஜி, அரிப்பு, தொந்தரவு இதெல்லாம் வந்து போகும்.
ம்.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும் விருச்சிக கேது.
அடுத்து வந்து தனுசுல் கேது.
dhanusu கேது ரொம்ப ஆஞ்சநேயர் கேதுன்னு சொல்லுவோம்.
ம்.
என்ன கேது?
ஆஞ்சநேயர் கேது.
ஆஞ்சநேயர் கேதுன்னு சொல்லுவாங்க. dhanusu கேது ரொம்ப சூப்பர் கேது. ஏன்னா மூல நட்சத்திரம் அங்கதான் இருக்கு.
3 லட்சம் அங்கதான் இருக்கு.
இவங்கெல்லாம் ஆஞ்சநேயரை கெட்டியா பிடிச்சுக்கணும். இவங்களுக்கு தைரியம், வீரம், பராக்கிரமம், ரொம்ப விசுவாசிக்க, மற்றவங்களுக்காக உழைச்சு உழைச்சு ஓடா தேயிறது dhanusu கேது. ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாங்க. ஆனா இவர்களால் தான் மற்றவர்களுக்கு பிரயோஜனம், மற்றவர்களால் இவர்களுக்கு பிரயோஜனம் இருக்காது.
ம்.
தனுசுல கேது இருந்தா, தனுசுல கேது இருந்தா தந்தை வழியில் கலப்பு திருமணம், மதமாற்ற திருமணம் இதெல்லாம் இருக்கும். அதே போல இவங்களே கூட ஸ்கூலுக்காக, காலேஜுக்காக வெளியூர் போய் படித்தேன், வெளிநாட்டில் படித்தேன், வெளி மாநிலத்தில் படித்தேன்னு வாழ்றவங்க தனுசுல கேது இருக்கிறவங்க.
சிறப்புங்க.
இவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் சூப்பராக வரும். மகான் ராகவேந்திரர், மகா பெரியவர் வழிபாடெல்லாம் பின்னி எடுக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
சிறப்புங்க. சிறப்புங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மகரத்தில் கேது.
ஓகே, இவங்க சக்தியை மீறி மகரத்துல கேது இருக்கிறவங்க தொழில் செஞ்சாங்கன்னா காணாம போயிடுவாங்க. நமக்கு தகுதி என்ன, நம்ம சக்தி என்ன உணர்ந்து கரெக்டாக கொண்டு போனாங்கன்னா மகரத்தில் இருக்கிற கேது சூப்பர். இவங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடை, சித்தா ஆயுர்வேதிக், பூஜா ஸ்டோர், லாயராக இருக்கிறது, ஜோதிடராக இருக்கிறது, அதே போல் ஆன்மீகவாதிகளாக இருக்கிறது, மகரக்கேது இதெல்லாம் சிறப்பு.
ம்.
ஏன்னா தொழில் ஸ்தானம் இல்லையா, காலச்சக்கரத்துக்கு இவங்கெல்லாம் பண்ணலாம்.
ம்.
மகரத்தில் கேது இருக்கிறவங்க பார்ட்னர்ஷிப் போட்டோ தொழிலையோ ஒரு போராடி தொழிலை இழந்து நான் வீணா போயிட்டேன்னு சொல்லாத நபர்களே இருக்க மாட்டாங்க. நீங்க மகரத்துல செக் பண்ணி பார்க்கலாம், இத்தனை பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு வீடு அமையிறது லேட்டாக தான் அமையும். இளமையிலேயே வீடு அமைஞ்சிருச்சு அப்படின்னா வீட்டுல குடியிருக்க விடாது, இல்லை சொத்துல வில்லங்கத்தை கொடுத்து போராடும். யாருக்கு மகரத்துல கேது இருந்தாலும் தாயாரை என்ன செய்தின்னு கேட்டுரும். ஹெல்த்.
ம்.
இவங்க அப்பா பேச தெரியாம பேசி மாட்டிக்குவார் மகர கேதுக்காரங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தா நல்லது.
அடுத்து கும்பத்தில் கேது.
கும்பத்தில் கேது தெம்பான கேது, ஆன்மீக கேது. இவங்களுக்கெல்லாம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
ம்.
கோபுரம், உயர்ந்த கோபுரங்கள் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப விசேஷம். இவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல், ஆன்மீகம், jothidam, சாஸ்திரம், கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கிறது, ஒரு கோயில் எடுத்து நடத்துறது, இதெல்லாம் டாப். சங்கம், சமுதாயம், பொது சேவைகள்ல வந்து ஈடுபாடு, குழந்தைகளுக்கு அறிவான குழந்தைகள், அழகான குழந்தைகள், குழந்தைகள் லேட்டாக கிடைச்சது, ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை இடைவெளி, இப்படித்தான் அந்த கும்பக்கேது இருக்கும்.
இறுதியா மீனத்தில் கேது.
உங்களுக்கு இனி ஒரு ஜென்மம் இல்லை. பொருளாதாரத்துல கவனமா இல்லைன்னா பெருத்த கடனாளியாகி கடனாளியாகி வட்டி கட்ட வச்சிரும். முறையற்ற கடனை வாங்கிட்டு ஐயோ நான் இப்படி ஏமாந்துட்டேனே தொழிலுக்காக, இப்படி லாக் ஆயிட்டுன்னு சொன்னா மீனத்துல கேது. ஜாக்கிரதையா இருக்கணும், கவனமா இருக்கணும். இல்லைன்னா பெரிய பிரச்சனை பண்ணி விட்டுரும் மீனக்கேது. அப்ப நிதானமா போய் கவனமா இருந்தாங்கன்னா இந்த மீனத்தில் இருக்கிற கேது கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு ஞான ஒளியை, பேரொளியை கொடுத்துரும். எந்த ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சாலும் நிதானமா கவனமா போனாங்கன்னா ரொம்ப விசேஷம். இந்த 12 ராசியில கேது இருக்கிறவங்களுக்கு பொதுப்படையான பரிகாரம் கீழ்பெரும்பள்ளம்னு ஒரு ஊர் இருக்கு.
ம் ம் ம்
அங்க போய் கேதுவுக்கு செவ்வாய்க்கிழமை 7 நெய் விளக்கு போட்டு கொள்ளு தானம் பண்ணி சிவனையும் அம்பாளையும் முதல்ல வழிபட்டுட்டு அப்புறம் கேதுவுக்கு ஒரு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு வரணும். செவ்வாய்க்கிழமை 9ல இருந்து 10:30க்குள்ள வர்ற யமகண்ட காலத்துல போனாங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல திருப்பூர் பக்கத்துல திருமுருகன் பூண்டின்னு ஒரு ஊர் இருக்கு.
ம் ம்
அங்க கேது பரிகார ஸ்தலம். அது வந்து 1500 வருடம் பழமையான கோயில்.
ம்
அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அங்கேயும் போகலாம். இன்னொரு கோயில் வந்து பிள்ளையார்பட்டி விநாயகர், அதுவும் செவ்வாய்க்கிழமை தான் போகணும். அதே 7 நெய் விளக்கு கொள்ளு தானம் பண்ணி மானசீகமாக வழிபட்டு வரலாம். ஈச்சனாரி விநாயகர், அங்கேயும் செவ்வாய்க்கிழமை போய் பிரார்த்தனை பண்ணி வழிபட்டுட்டு வரலாம்.
ம்.
சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் வழிபாடெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டே வரும்போது கேது மனம் குளிர்ந்து மனம் இறங்கி உங்களுக்கு நடக்கின்ற கர்ம வினைகளை, கெட்ட நேரங்களை நல்ல நேரமாக மாற்றி உங்களை சூப்பர் ஸ்டார் ஆக்குறது கேதுவோட பொறுப்பு என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளம்.